தொழில் என்பது பல இன்னல்களை கடந்து இன்று சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. டீசல் விலை உயர்வும், ஒற்றுமை குறைவும், கட்டுப்பாடு இன்மையும், தொழில் போட்டிகள் காரணமாக இன்று lorry தொழில் மிக
நலிந்து போயிருக்கிறது. நியாயமான வாடகை பெறுவது தங்களது உரிமையாக ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும், கருத வேண்டும். டீசல் விலை உயர்வினால் லாரிகளுக்கு வாடகை உயர்ந்ததென பத்திரிகைகள் எல்லாம் எழுதுவோம். ஆனால் அது வந்து லாரிகளுக்கு உரிமையாளர்களுக்கு வந்து சேருவதில்லை. ஆனால் இதை வைத்து பொருட்களுடைய விலை ஏறுவது நீங்கள் எல்லாம் அறிந்ததுதான். எது ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே இந்த சங்கத்தை தூக்கி நிறுத்த முடியும். lorry தொழிலை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. lorry உரிமையாளர்கள் கையில் தான் உள்ளது. இனியேனும் இதை ஒவ்வொரு lorry உரிமையாளர்களும் உணர்ந்து பெருமைமிக்க lorry தொழிலை காக்க முன்வர வேண்டும். இனியும் அந்த அவலங்கள் தொடராமல் இருப்பதற்கு இந்த முசிறி ஒன்றிய lorry உரிமையாளர் சங்கம் முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்து, அடுத்த நிகழ்வாக லாரியை பற்றியே சொல்லிட்டோம். அதோடைய கஷ்டம் நஷ்டம் இதனுடைய சேவைகளை பற்றியே சொல்லி அனைவருடைய காதில் ஒரு மாதிரியாக கூட இருக்க சூழல். அந்த நேரத்தில் செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். நிச்சயமாக செவிக்கும் வயிற்றுக்கும் உணவு உண்டு. அதற்கு முன்பாக சிறப்பு சொற்பொழிவாற்ற வருகை தந்துள்ள இந்த மண்ணின் மைந்தர், சென்னையில் திரைப்பட பாடல் ஆசிரியர் என்ற பன்முக திறமை கொண்ட நம்ம பன்னீர்செல்வம் அவர் சொன்னார், மிக சிறந்த ஒரு அழகான பேச்சாளர் இந்த பகுதியில் கிடைச்சிருக்கார். அவரை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த lorry உரிமையாளர் சங்க நிகழ்விற்கு வருகை தந்து ஒரு அன்னை தமிழில் அனைவரையும் கவர வருகிறார் பாவலர் தமிழன் ராகுல் காந்தி அவர்களை அன்போடு அழைக்குவதற்கு முன்பாக அவரை பற்றிய ஒரு சிறிய உரிமுக அறிமுகம், அவருடைய முகத்தை பற்றியும் அகத்தை பற்றியும் இந்த நேரத்தில் இந்த அவைக்கு தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஸ்ரீநிதி டிரான்ஸ்போர்ட் திரு திருப்பதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தலைவர் உள்ளிட்ட அவைக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சங்க துவக்க விழாவிற்கு கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற திரைப்பட பாடலாசிரியர் தமிழர் ராகுல் காந்தி பற்றி ஒரு சிறிய அறிமுகம். விருதுகள்: ரெண்டாயிரத்தி பதிமூணு டெல்லி பாவேந்தர் பாரதிதாசன் இலக்கிய தமிழ் மன்றத்தில் கவிதைக்கான தேசிய விருதை முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களிடம் பெற்றவர். டெல்லி கே எம் சே கலை உலகத்தின் கலை வித்தகர் பட்டம் பெற்றவர். வெள்ளூர் வேலூர் பல்கலைக்கழகத்தின் இளம் கவி பட்டம் பெற்றவர். திரைப்பட அனுபவங்கள்: திரைப்பட வசன உதவிகர்த்தாவாகவும் சமுத்திரக்கனியின் அப்பா, அர்ஜுனன், நிபுணன் உள்பட பல படங்களில் பணியாற்றியவர். திரைப்பட பாடலாசிரியராகவும் துணை வசனகர்த்தாகவும் என்னம்மா கதை விடுறாங்க, ஒரு நாள் கருங்கடா, சென்னை இருபத்தெட்டு பகுதி டூ, குமுதா ஹாப்பி, பிள்ளையார் சொல்லி, நகரம், மெர்சல், யோகி பாபுவின் லொக்கி மேன் உட்பட்ட முப்பதுக்கும் அதிகமான படங்களில் பணியாற்றியவர். சிவகார்த்திகேயன் காக்கி சட்டை திரைப்படத்தின் இது இது காக்கி சட்டை பாடலாசிரியர். சுசி கணேசன் திருட்டு பயலே டூவின் பாடலாசிரியர். யார் இவன் திரைப்படத்தின் பாடலாசிரியர். யுவன் சங்கர் ராஜாவின் உயிரே உன்னை தேடி பாடலாசிரியர். பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சர்வதேச விருதுகளை பௌபவ் திரைப்படத்தின் ஓடோ வாடோ உன் வாழ்க்கை உன்னோடு பாடலின் ஆசிரியர் இவர். ரெண்டா இது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேசிய விருதிற்கான பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆ சரி மேம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு யோகி பாபு லக்கி மேன், விஜய் சேதுபதி பார்சி உள்பட்ட படங்களில் லக்கி வசனகர்த்தாவும் துணை மேற்பாளராகவும் பணியாற்றியவர். தமிழகத்தின் மூத்த தலைவருமான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உயர்திரு குமரி ஆனந்தன் அவர்களின் தமிழன் ராகுல் காந்தி என பெயர் சூட்டப்பட்டவர். கவிஞர் நா முத்துக்குமார் அவர்களின் கவிஞர் ப விஜய் அவர்களின் உதவி பணியாளர்கள் செயல்பட்டவர். தமிழகத்தில் Chennai I I T, Vellore V I T, Chennai S R M உள்பட நூற்றுக்கும் அதிகமான கல்லூரிகள், ஆயிரத்துக்கும் அதிகமான அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நூத்தி எழுபத்தி அஞ்சு தன்னம்பிக்கை உரையாடல்கள் நிகழ்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிகழ்த்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்படத்தின் பின்னணி இசை மற்றும் ஒளி பணி செய்யக்கூடிய இசை இசையகம் யூனிக் ரெக்கார்டு என்ற நிறுவனத்தை சொந்தமாக நடத்தி வருகிறார். கடைக்குட்டி சிங்கம், மாப்பிள்ளை சிங்கம், கோலமாவு கோகிலா போன்ற நாற்பதுக்கும் அதிகமான திரைப்பட தொழில்நுட்ப பணியை இவரிடமே செய்துள்ளனர். தற்போது தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் நம் பள்ளி நம் தமிழ் நம் பள்ளி நம் பெருமை திட்டத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளராக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் நியமிக்கப்பட்டு நல்ல முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். தமிழகத்தின் மூத்த தமிழருமான சிலம்பொலி சி செல்லப்பா அவர்களின் பேரன் அவர்கள் இந்த அவைக்கு அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கிறோம்.
அருமை சகோதரர் திருப்பதிக்கு நன்றி தெரிவித்து, ஒற்றுமை என்ற தலைப்பில் சிங்கார மொழியில் சிறப்பு பொழிவாக சிறப்பொழி சொற்பொழிவாக இந்த பாமாலையும் பூமாலையும் சூட்ட அழைக்கிறோம் திரைப்பட பாடலாசிரியர் பாவலர் தமிழன் ராகுல் காந்தி அவர்களை.
எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் துணை அழவேனும் பயன் அளிக்கும் அதில் சொத்தொழியும் நாள் எமக்கு திருநாளாகும். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஏன்னா ஒரு அரங்கம் இப்படி ஒரு பெரும் முதலாளிகளால் நிரங்கி இருப்பது என்பது மிக அரிதான செயல். ஏன் சொல்றேன்னா, உங்க அரங்கத்திற்குள்ள போத்துற போர்வை கூட லாரியில போத்துற தார்பாய் மாதிரி பெருசாவே போத்தி பழையறீங்க. அதனால ஒரு அற்புதமான நிகழ்வை இந்த ஒரு அற்புதமான நிகழ்வை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறீர்கள். இந்த மண்ணே ஒரு சிறப்பு வாய்ந்த மண்.
எப்படி தெரியுமா? எத்துணை சிறப்புகளை இந்த சிராப்பள்ளி சுமந்திருக்கிறது என தெரியுமா? சி வி ராமனை படைத்த ஊர், ஐயா அப்துல் கலாம் படித்த ஊர், கவியரசன் வாலியை கொடுத்த ஊர், நஞ்சை நடைபயிலும் தஞ்சையோ உங்களுக்கு அடுத்த ஊர், மண்ணிருக்கும் வரை மனம் வீசும் உங்கள் மலைக்கோட்டை, மழை நீர் கூட மறவாமல் இருக்கும் புளியஞ்சோலை நீரூற்றை, வரலாற்றின் உண்மைகளை வாசித்ததே உங்கள் மாவட்டம் தான். எப்படி தெரியுமா? சூரியன் முதன் முதலில் உதித்ததும் இங்கேதான், சுயமாய் இரட்டை இலை முகம் மலர்ந்ததும் இங்கேதான். முக்கடல் சங்கமங்கள் உங்கள் முக்கம்பில் அடங்கி போகும். முதல் நிலை முகவரி எல்லாம் முசிறியிலேயே முடங்கி போகும். சத்துணவை அழிக்கவே மணச்சநல்லூர் அரிசி தந்தீர், சங்கடங்கள் அழியவோ சமயபுரத்தாலை தரிசி என்று. இத்துணையும் தாண்டி ஒரு கர்ஜனை செய்யட்டுமா? எல்லா ஊருக்கும் ஒரு பேர் இருக்கும், உங்கள் ஊரின் பேரிலேயே ஒரு ஜோறு இருக்கும், சொல்லி பாருங்கள். திருச்சிராப்பள்ளி, அதான் இந்த ஊரினுடைய மிகப்பெரிய பெயர். ஒரு ஒரு எல்லா ஊர்களிலுமே ஊருக்குள் தான் பள்ளிக்கூடங்கள் இருக்கும். ஆனால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா மாவட்டங்களிலும் ஒரு மாவட்டத்தின் பெயரிலேயே பள்ளிக்கூடம் வைத்திருக்கிற ஒழுங்கான மாவட்டம் உங்கள் மாவட்டம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியான ஒரு மண்ணில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மகத்தான மனிதர்களில் நீங்கள் இந்த நிகழ்விற்கு உங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிற மாநில தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் யுவராஜ் அவர்களை ஒரு பெரும் கைதட்டலோடு இங்கே அழைப்பதில் பெருமை கொள்கிறேன். ஏன் அப்படின்னா, உங்கள் உங்கள் வாகனங்களில் எப்படி எல்லா சக்கரங்களும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறதோ அப்படி கால்பந்து மைதானத்திலும் ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனிதர், அதனாலதான் இன்னமும் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறார் என்று நினைக்கிறேன். இப்படி ஒரு பெரும் தலைமையோடு நீங்கள் செயல்படுகிறதுனால் தான் இன்றைக்கு வரைக்கும் நான் இன்னொன்னு ஒரு அழகா சொல்றேன். என்னதான் நீங்க தமிழ் நிலை இலக்கியங்கள்ல இல்ல பெரும் இலக்கியங்கள்ல பெரும் காவியங்கள்ல படிச்சா கூட மனுஷனா பிறந்தவனுக்கு கூட வாகனம் ஓட்டுறதுக்கு மகாபாரதத்துல யார் வந்தான்னா கடவுள் தான் வந்தாரு. அப்ப மனிதர்களை காக்கிற கடவுள்கள் தான் வாகனம் ஓட்டுகிறார்கள். அப்படி என்றால் நீங்கள் தான் கடவுள்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இந்த தேசத்தில் ஒரு பெரும் சாதி இல்லை, ஒரு பெரும் குழு என்று யாரையேனும் பிரிக்க வேண்டும், யாரையேனும் தேர்வு செய்ய வேண்டும் என்றால் அப்படி ஒரு பெரும் படையை திரட்ட உரிமையாளர்கள் ஓட்டுநர்களால் மட்டும்தான் முடியும். ஓட்டுநர்கள் தான் இந்த தேசத்தின் ஆகச் சிறந்த ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த பணி. ஏன் சொல்றேன்னா, மற்றவர்கள் கரங்களில் இருப்பவைகள் எல்லாம் அவர்களுக்காக ஓடிக்கொண்டிருப்பவை, உங்கள் கரங்களில் இருப்பவை மற்றவர்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமி எப்போதுமே தனக்காக சிந்திக்கிறவனை வாழ்கிற வரைதான் நினைவில் கொள்ளும். ஆனால் பிறருக்காக உழைக்கிறவர்களை இறந்த பிறகும் நினைவில் கொள்ளும். அப்படியான நினைவில் கொள்ளக்கூடிய மனிதர்கள் நீங்கள் எல்லோரும். அதனால உங்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கிறது. பெரிய ஒத்துழைப்பை உங்களிடமிருந்து சமூகமும் சமூகத்திடமிருந்து நீங்களும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். அதை இந்த சமூகம் வழங்குகிறதோ இல்லையோ, நீங்கள் எல்லோரும் அதை வழங்க வேண்டும். ஏன்னா நீங்கள் நீங்கள் பயணிக்கிற ஒவ்வொரு வாகனமும் உங்கள் உங்கள் ஒரு தனிப்பட்ட மனிதரின் வாகனம் அல்ல, உங்கள் குடும்பத்தின் வாகனம். நினைவில் கொள்ளுங்கள். நீங்க பயணிக்கும் போது உங்களுடைய அந்த பாதுகாப்பு என்பது வீட்டுல திரும்பி போய் என் புள்ள உங்களுக்காக காத்திருப்பான்னு நினைச்சு ஆக்சிலேட்டர் மிதிங்க. அப்பதான் நம்ம வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா போகும். இந்த இந்த உங்களுடைய ஒட்டுமொத்த பயணமும் உங்களுடைய ஒட்டுமொத்த வேலையும் அப்படியானதா தான் இருக்கணும். ஏன்னா எந்த இடங்களிலெல்லாம் கவனச்சிதறல்கள் இருக்கிறதோ அந்த இடங்கள் எல்லாம் சுக்குநூறாக போய்விடும். எல்லா இடங்களிலும் மிக கவனமாக செயல்பட வேண்டிய பொறுப்பிற்குரியவர்கள் நீங்கள். அதனாலதான் ஏன்னா அண்ணன் சொல்லும் போது கூட சொன்னாரு, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே ஆக சிறந்த பொறுமையாளராக இருக்க வேண்டியவர்கள் ஓட்டுநர், ஓட்டுநர்களும் உரிமையாளர்களும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அண்ணாவிடம் ஒரு முறை கேட்கிறாங்க, இவ்வளவு தூரம் என்ன நடந்தாலும் எவர் எதை சொன்னாலும் மிக மிக எளிதாக கடந்து விட்டு போய்விடுகிறீர்களேன்னு சொல்லி அறிஞர் அண்ணாவிடம் கேட்கிற போது அண்ணா சொன்னார், என்ன சொன்னாருன்னா, நான் சின்ன வயசுல இருந்து நெசவாளியினுடைய வீட்டுல வளர்ந்த புள்ள, ஒவ்வொரு நூலா கோத்து கோத்து ஒரு சேலை நெய்யறதுக்கு என் அப்பாவோட கால் எத்தனை தர தறிய அழுத்தும்னு தெரியும். அத்தனை பொறுமையை காத்து என் அப்பா பார்த்த அந்த வேலை தான் என்னுடைய பொறுமைக்கு காரணம் அப்படின்னு அண்ணா சொன்னார். அப்படி மிக பொறுமையான மனிதர்களாக நீங்கள் முன்னே இருப்பீர்களே ஆனால், அண்ணா சொன்னாரு, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இந்த தொழிலுக்கு வருவதற்கு பயப்படுகிறார்கள் என்று. ஆனால் உங்களை போன்ற சிறந்த தலைவர்கள் இருப்பார்களே ஆனால் அடுத்த தலைமுறை என்ன, அதற்கடுத்த தலைமுறை கூட இந்த தொழிலை வந்து தாங்கி பிடிக்கும். அப்படியான எதிர்பார்ப்பை உங்களிடம் பிள்ளைகள் கேட்கிறார்கள். அதை நீங்கள் நிவர்த்தி செய்யுங்கள். அதுதான் இந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்கிற ஆக சிறந்த ஒத்துழைப்பாக இருக்கும். ஏன் சொல்றேன்னா, இந்த மண் அப்படியான மண். இன்னொரு விஷயம் சொல்றேன், ஒரு படைப்பாளர், ஒரு பெண் படைப்பாளர், ஒரு பெண் எழுத்தாளர், இந்த மண்ணில் நடந்த செய்தி. ஒரு பெண் எழுத்தாளர் தான் வாழ்கிற போதே தன்னுடைய படைப்புகள் எல்லாம் நாட்டுடைமையாக்கப்படுகிறது. இன்றைக்கு முதல்வராக இருக்கிற இதே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்கு நேராக சென்று அந்த பெண்ணிடம் உங்கள் படைப்புகள் எல்லாம் நாட்டுடைமையாக்கப்பட்டு விட்டன என்று ஒரு காசோலை வழங்குகிறார். அந்த பெண் ராஜம் கிருஷ்ணன். அந்த பெண் பிறந்த ஊர் உங்கள் மண் முசிறி. ஞாபகம் வச்சுங்க. ஒரே தமிழ் படைப்பாளர், முதல் தமிழ் படைப்பாளரான ஒரு பெண்மணி இவ்வளவு சாதனைகளை படைத்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். உங்களால் என்ன சாதனை வேண்டுமானாலும் மிக எளிதில் கொண்டு வர முடியும். ஏன்னா இந்த நீங்கள் செய்கிற தொழில் அந்த மாதிரி. செய்யும் தொழிலே தெய்வம்னு ஒரு வார்த்தை இருக்கு. தமிழர்கள் உலகத்தில் வேறு எவரும் கடைபிடிக்காத சொல்லாடல்களை தமிழர்கள் தான் கடைபிடிக்கிறார்கள். தமிழ் சமூகம் தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தின் மூலை முடுக்குகளிலெல்லாம் பேசுகிற சொல்லுகிற மிக நுணுக்கமாக சொல்லப்படுகிற எல்லா கருத்துகளும் பெரும்பாலும் தமிழில் இருந்து எடுத்தாளப்பட்டவையாகவே இருக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் ஜப்பான் போவீர்களே ஆனால் அங்கே பார்க்கலாம், தமிழிலே வருக என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அமெரிக்காவிலே பார்ப்பீர்களே ஆனால் அமெரிக்காவின் பல்கலைக்கழகத்திலே இந்தியாவில் வேறு எந்த மொழியிலும் இல்லாத, எந்த மொழிக்கும் தரப்படாத அங்கீகாரம் நம்முடைய தாய்மொழி தமிழுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நினைவில் கொள்ளுங்கள். அப்படியான ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் நாம். இந்த மொழியை எப்படி நேசிக்க வேண்டும்? ஏன் சொல்றேன்னா, உங்கள் வார்த்தைகள், நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகளில் தான் உங்கள் வாழ்க்கை இருக்கிறது. நீங்கள் எப்படியான வார்த்தைகளை இந்த சமூகத்திடமும் உங்கள் பிள்ளைகளிடமும் பயன்படுத்துகிறீர்களோ அப்படியான வார்த்தைகளை அவர்கள் பின்தொடர்வார்கள். ஆக உங்கள் நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகளின் மீது கவனம் செலுத்துங்கள். நான் ஏன்னா நம் பயன்படுத்துகிற வார்த்தைகளுக்கு இருக்கிற சக்தி வேற எதுக்குமே கிடையாது. நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டே இருந்தோமேயானால் நம் பிள்ளைகள் நம்மை விடவும் மிகச்சிறந்த மனிதர்களாக இந்த பூமியில் இருப்பார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. செய்யும் தொழிலே தெய்வம்னு நான் ஒரு வார்த்தை சொன்னேன். ஒண்ணும் இல்ல, உங்கள் உங்களுடைய தொழிலில நடந்த சில முன்னோட்டங்களை நான் சொல்ல ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் தெரியும், டாட்டான்னு ஒரு பெரிய கம்பெனி. இந்த tata கம்பெனியோடைய ஒரு ஆர் அண்ட் டி குரூப் இருக்கு. தினமும் அந்த கம்பெனியில அந்த ஆர் அண்ட் டி ரிசர்ச் பண்ற அந்த ஹெட் வந்து எல்லாரும் உட்காந்து ஒரே இடத்துலயே சாப்பிடுறாங்க. ஆனா அந்த ஹெட் மட்டும் அந்த இடத்துல உட்காந்து சாப்பிடவே மாட்டார். தினமும் அந்த தொழிற்சாலையில இது நடந்துட்டே இருக்கு. தினமும் சாப்பிடுற நேரம் மட்டும் அவர் தனியா போயிடுறாரு. எங்கடா போறாருன்னு இவங்க எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். கொஞ்ச நாள் கழிச்சு அவர் பின்னாடி போய் பாக்குறாங்க. அவர் ஒரு தாபாவுக்கு போய் தினமும் மதியானம் அவங்க வண்டி ஓட்டுற டிரைவர்ஸோட உட்கார்ந்து பேசி தினமும் மதியானம் அவங்க அந்த டிரைவர்ஸோட உட்கார்ந்து பேசி பழகி அன்னைக்கு சாப்பிடுறாரு. இதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் ஆர் அண்ட் டி ரிப்போர்ட்ல என்னெல்லாம் மாற்றம் ஏற்படணும், lorry drivers என்னெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத கொண்டு வந்து R and D report submit பண்ணி அந்த நிறுவனத்துக்கான அடுத்த நிலைமைக்கு அந்த நிறுவனத்தை கொண்டு போறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யறாரு. அப்படி செய்யறதன் மூலமா அந்த அந்த நிறுவனத்தை அடுத்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. இப்படியே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல ஆர் அண்ட் டி ரிசர்ச் மிக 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 ஒரு நுணுக்கமான ஒரு முடிவுக்கு வராங்க. அவங்க அது வரைக்கும் சந்தித்த எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணிட்டு ஒரு அற்புதமான வண்டியை இந்த இந்த சொசைட்டிக்கு கொடுக்குறாங்க. அதுல என்ன சிறப்புன்னா, அவங்க கொடுத்த அந்த வண்டிக்கு அவருடைய பேர் வைக்கிறாங்க. சுமன் மோல்கர் அப்படிங்கிற அவருடைய பேரை தான் சுமோ அப்படின்னு முதல் ரெண்டு வார்த்தை எடுத்து tata சுமோன்னு பேர் வச்சாங்க. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் உங்கள் நிறுவனத்திற்காக நீங்கள் உங்கள் வேலையை மிகச் சரியாக செய்வீர்களே ஆனால் உங்கள் பெயர் காலத்திற்கும் நிலைத்து நிற்கும். அதனாலதான் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்றோம்.
நாம் பயன்படுத்துகிற ஒரு வாகனத்தின் பெயர் யாருடைய பெயராக இருக்கிறது? ஒரு நிறுவனத்திற்கு தன் மனசார உழைக்கிற, எந்த விதமான ஒழுங்கீனத்திலும் ஈடுபடாத ஒரு மனிதனின் பெயரைத்தான் ஒரு நிறுவனம் சுமக்கிறது என்றால் நாம் அந்த நிறுவனத்திற்கு எப்படியான மனிதனாக இருக்கணும்? நான் இப்போ சமீபத்தில் நடந்த உதாரணத்தை சொல்றேன். இன்னொரு உதாரணமும் இருக்கு. என்னன்னா, ஒண்ணும் இல்லைங்க, அந்த காலத்துல விலை மாதுவா ஒரு பெண் இருக்கிறான். விலை மாதுவா இருக்கிற பெண் வந்து அவளுக்குன்னு ஒரு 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 தார்மீகமான ஒரு ஒரு பின்குறிப்பு வச்சு, இதுதான் என்னுடைய என்னுடைய கட்டமைப்பு, இதுதான் நான் வந்து தினமும் பின்பற்றுவேன்னு சொல்லி அவ வந்து ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றான். என்னன்னா, தினமும் காலையில வீட்டு வாசல் திறப்பா, முதல் வெத்தலை யார் வச்சிருக்காங்களோ அவன் வெத்தலையை எடுத்து நீ தான் என்னுடைய நாளைய கணவர், நீ நாளைக்கு வந்துரு அப்படின்னு சொல்லுவான். இப்படி ஒரு நாள் கதவை திறக்கிறா, வெத்தலை எடுக்கிறா, இந்த வெத்தலை வச்சவங்க தான் நாளைக்கு எனக்கு கணவர்னு சொல்றா. ஒரு எழுபத்தி ஐந்து வயது மிக்க ஒரு மூத முதியவர் நிக்கிறாரு. சரி, நீ தான் என்னுடைய நாளைய கணவர், நாளைக்கு நீ தான், உனக்கு தான் நான் மனைவியா இருப்பேன், நீ நாளைக்கு வந்துருன்னு சொல்லிட்டான். அவன் போன உடனே அந்த நாட்டினுடைய இளவரசனுடைய தளபதி வருகிறான், அரசனுடைய தளபதி வருகிறான். இல்ல, நாளைக்கு என்னுடைய அரசருக்கு மனைவியாக நீ இருக்க வேண்டும் அப்படின்னு அவளை மிரட்டுறான். அவ சொல்றா, நான் இன்னொருத்தர் வாக்கு கொடுத்துட்டேன், என் தொழில்ல இன்னொருத்தர் வாக்கு கொடுத்துட்டேன், என்னால மீற முடியாதுன்னு சொல்றான். அரசர் கோபமாகறான், நீ என்னை கொன்னாலும் சரி, நான் என்னுடைய இந்த சுய ஒழுக்கத்திலும் இந்த சுய கட்டுப்பாட்டிலும் நான் வச்சிருக்கிற விதிமுறைகளை மீறவே மாட்டேன்னு அந்த பெண் சொல்றான். அவன் போயிடுறான். அடுத்த நாள் அந்த முதியவர் வருகிறார். காலையில இருந்து இரவு வரைக்கும் அவருக்கு ஒரு கணவனாக பாவித்து எல்லா பணிவிடைகளையும் செய்கிறார். கடைசியில இரவு முடிய போகிறது. இரவு முடிய போகிற போது அந்த முதியவர் திடீரென்று மறைந்து சிவபெருமானாக காட்சி அளிக்கிறார். சிவபெருமானாக காட்சி அளிச்சோடனே இவளுக்கு ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. நான் இவ்வளவு தொந்தரவு பண்ணனே முதியவரா, இவ்வளவு தொந்தரவு பண்ணேன், உனக்கு அதெல்லாம் எனக்கு கோவமே வரலையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல, அது நான் ஏத்துக்கிட்ட விதிமுறை, நான் எடுத்துக்கிட்ட தொழில், அதனால எனக்கு அதுல எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிறான். சரி, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னோடனே உடனே என்ன சொல்றா, எனக்கு வந்து நம்ம ஒரு பதட்டத்துல தலைவர் ஏதாவது கேட்டோடனே பதட்டத்துல வளருவோம்ல, அந்த மாதிரி பதட்டத்துல வாழ்நாள் முழுக்க என் பாதத்துக்கு கீழே உங்க தலை இருக்கணும் அப்படின்னு சிவன்கிட்ட கேட்டுறான். சிவனும் சரி அப்படியே ஆகட்டும்ட்டாரு. உடனே மறுபடியும் ஐயோ தப்பா கேட்டோமே, வாழ்நாள் முழுக்க உங்க பாதத்துக்கு கீழே என் தலை இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இல்லம்மா நீ கேட்டது சரிதான், அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறார். இன்றைக்கும் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போவீர்களே ஆனால் அவருடைய திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த சிவபெருமானின் மேலே வைக்கிற அந்த பூவினுடைய பெயர் தும்பை. அந்த பூவினுடைய பெயர் தும்பை. அதனுடைய காலுக்கடியிலேயே தான் சிவன் இருக்கிறார். உங்கள் தொழிலை நீங்கள் தெய்வமாக கருதுவீர்களே ஆனால் தெய்வத்திற்கும் மேலாக நீங்கள் கொண்டாடப்படுவீர்கள், நினைவில் கொள்ளுங்கள்.
அப்போ நீங்க எந்த இடத்தில் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்வியலும் இருக்கும் என்பதை நம்முடைய அன்றைய காலத்து இதிகாசங்களும் இன்றைக்கு நடக்கிற சமீபத்தினுடைய நிகழ்வுகளும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்போ நாம் செய்கிற தொழில் எப்படியான தொழில், இது யாருக்கான தொழில், நாம் யாருக்காக செய்கிறோம் என்பதை நினைத்து ஒவ்வொரு நிமிடமும் பணியாற்றுங்கள். மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு விஷயத்த சொல்றேன். நீங்கள் பயணிக்கிற, நீங்கள் பயன்படுத்துகிற வாகனம் என்பது உங்களை மட்டும் சார்ந்ததல்ல, இந்த சமூகத்தை சார்ந்தது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். ஏன்னா மத்தவங்க எல்லாரும் நான் ஒரு வண்டி ஓட்டுறேன்னா எனக்காக ஓட்டுறேன், நான் ஒரு என்னுடைய மனைவி ஒரு வண்டி ஓட்டுறாங்கன்னா என்னுடைய குடும்பத்துக்காக ஓட்டுறாங்க. ஆனா நீங்க ஓட்டுற ஒவ்வொரு வண்டியும் இந்த நாட்டிற்கானது. எல்லா வீடுகளுக்கும் சேர்ந்து நீங்கள் ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள். அறிஞர் அண்ணாவிடம் கேட்டபோது அண்ணா சொல்லுகிற வார்த்தைகள்ல ஒண்ணு, எங்கள் எல்லோரையும் ஒரே தாய் பெற்க முடியாது என்பது காரணத்தால் வெவ்வேறு தாய்களின் வயிறிலே பிறந்த உடன்பிறப்புகள் நாங்கள்னு அண்ணா சொல்லுவார். அப்படி எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே ஆள் வண்டி ஓட்ட முடியாதுன்னு எல்லா தாய்மாரும் சேர்ந்து படைத்த மிகப்பெரிய உழைப்பாளிகள் ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள். அதனால நீங்க அப்படி நினைச்சு உங்களுடைய எல்லா செயல்களையும் முன்வையுங்கள். நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் கவனம் வையுங்கள். ஏன்னா வெளியில ஒரு ஒரு எந்த இடத்துல போனாலும் சின்ன பிள்ளைங்க இருக்கும் போதோ இல்ல உங்களை விட வயசுல மூத்தவங்க இருக்கும் போதோ நீங்க எப்படி உங்க அப்பா அம்மாட்ட நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரிதான் உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட நடந்துவாங்க. அதனால வெளியில நாலு பேர் இருக்கும் பொழுது நல்ல வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் பயன்படுத்த நீங்கள் இன்னும் பழக வேண்டும். நான் ஏன் சொல்கிறேன் என்றால், தொடர்ந்து எல்லா இடங்களிலும் பயணிக்கிற போது டிரைவர் அப்படின்னாவே எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், டிரைவர் அப்படின்னாவே அவங்களுடைய அவங்களுடைய ஏதாவது ஒரு தவறான குணத்தை வெளிப்படுத்துகிற இந்த சமூகம் வெளிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கும். அதனால அதையெல்லாம் தாண்டி எல்லா விஷயங்களிலும் சரியானவர்கள் நீங்கள் என்பதை நிரூபிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறீர்கள். ஏன்னா நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டீர்களே ஆனால் மட்டும்தான் இங்க இருக்கிற உங்களுக்கு எதிராக செயல்படுகிற எல்லாவற்றையும் அழிக்க முடியும். அதுதான் உங்க தலைவர் மிக அழகாக சொன்னார், தனியா இருக்கிற குச்சியை ஈஸியா உடைச்சிடலாம், கட்டா இருக்கிற குச்சியை உடைக்க முடியாது. தனித்தனியா இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டமைப்பு கீழே சங்கமா உருவாக்கி இருக்கீங்க. அதனால இந்த சங்கத்தை அவர் சொன்ன மாதிரி இந்த மாநிலத்தின் முன்னோடி சங்கமாக, இந்த மாநிலத்தின் முன் உதாரணத்திற்கான சங்கமாக உங்கள் சங்கத்தை கொண்டு போகிற அளவிற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து உழைப்பீர்களே ஆனால் நீங்கள் தான் இந்த மண்ணினுடைய அடுத்த விவேகானந்தர்களாக இருப்பீர்கள். தயவு செய்து உங்கள் ஒற்றுமையை ஒருபோதும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதீர்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள்.
ஆயிரம் ரூபாய்க்கு செருப்பு வாங்குறோம், காலில் தான் போடுறோம். ரெண்டு ரூபாய்க்கு குங்குமம் வாங்குறோம், நெத்தியில தான் வைக்கிறோம். குங்குமம் இருக்க போறோமா செருப்பா இருக்க போறோமா நம்ம கையில தான் இருக்கு. அதனால நல்ல எண்ணங்களை உங்கள் மனங்களில் கொண்டு வாருங்கள், நல்ல செயல்களை சமூகத்திடம் செய்யுங்கள், நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். விண்மீன்கள் கேட்டுடு, வெறும் மீன்கள் வேண்டாமடா, அட வானம் என்னடா அதை தாண்டி நீ செல்லடா, மழை போல என்றுமே புது வேர்வை நீ சிந்துடா, காட்டாறு கோட்டில் நிற்காதடா, தடை தாண்டி ஓடு நீ ஓடுடா, போகும் பாதையில் கோடி பள்ளம் தோன்றலாம், ஓடு நீ ஒரு அருவி சீரிடும் மொழியிலே, ஆணி என்பதும் நாளை ஏணியாகலாம், யாவும் நீ தொட தொடவே மாறிடும் நொடியிலே, உதைக்காத பந்தில் என்றுமே வேகங்கள் இல்லையே, நடக்காத காலுக்கென்றுமே ஊர் இல்லையே, உன் நெஞ்சில் உள்ள சக்தியை நண்பா நீ நம்பிடு, இதுதானே வாழ்க்கை தத்துவம், வா வென்றிடு. நன்றி, வணக்கம்.
அன்னை தமிழ் அது வெறும் திண்ணை தமிழ் அல்ல, விண்ணை தொடும் வண்ணத்தமிழ் என்று சுந்தர மொழியில் சரம் சரமாக அருந்தமிழால் அலங்கரித்து பொங்கு தமிழால் வண்ணமிகு விழாவில் நற்றமிழில் புகழாரம் சூட்டி தங்கள் வருகையால் இந்த அரங்கம் எழுச்சி, அளவற்ற மகிழ்ச்சி, முத்தமிழால் முழக்கமிட்ட அருவியாக இருந்தது. தங்களுடைய பேச்சு எனக்கு இதுவரையும் கேட்டதில்லை. தங்களுடைய கே கே பன்னீர்செல்வம் சொன்னார், என் மண்ணின் மைந்த மிக அற்புதமான பேச்சாளர் என்று சொன்னது நிரூபித்து காட்டிய பாவலர் அவர்களுக்கு, தமிழன் ராகுல் காந்தி அவர்களுக்கு பயனாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.